ஜனநாயகம் என்பது என்னன்னா, இந்தியா வந்து பல கட்சி முறை அப்படின்னு சொன்னா, ஏன்னா ஒவ்வொரு நாட்டில் ஒரு ஜனநாயகம் இருக்கு. ஒரு நாட்டில் வந்து ஒரே கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அது வந்து ஜனநாயகத்துக்கு பெரும் ஆபத்தா நான் பார்க்குறேன்.
ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் இந்த அந்த கேள்வியில ஜனநாயகம் ஜனநாயகம்னால் உங்களுடைய பார்வை ஜனநாயகன் பக்கம் இருக்கா?
ஜனநாயகன் பக்கம் விஜய்க்கு பின்பு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இல்லை என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த பி டீம் சி டீம் என்பதெல்லாம் வந்து ஒரு நானே கூட என்னோட தனிப்பட்ட ஓட்டை விஜய் போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அவங்க கேட்டால் கொடுத்துருவாங்க. ஈவன் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு துணை முதலமைச்சராக நீங்கள் விஜய் வந்து கொடுக்கணும்னு சொன்னாலும் விஜய் கொடுப்பார். சீமான் வந்து கடந்த இந்த பத்து இருபது பதினெட்டு ஆண்டுகளாக வந்து அப்போ விஜய் வந்து பிரதி பிரதித்துவத்தின் அடிப்படையில் இல்லை, நீங்கள் ஒட்டுமொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நான் முஸ்லீம் கொடுக்குறேன்னு சொன்னாலும்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய தமிழக துணைத் தலைவர் திரு முகமது கவுஸ் அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் வந்து இஸ்லாமிய கட்சிகளுக்கான ஒரு முடிவெடுக்கக்கூடிய அந்த இடம் இருப்பாங்க, ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழல்ல இப்போ வந்து நிற்குது.
ம்.
ஆப்ஷனே கிடையாது.
ம்.
ஜனநாயகம் என்பது என்னன்னா, இந்தியா வந்து பல கட்சி முறை அப்படின்னு சொன்னா சொல்றதுக்கு என்ன, ஏன்னா ஒவ்வொரு நாட்டில் ஒரு ஜனநாயகம் இருக்கு. ஒரு நாட்டில் வந்து ஒரே கட்சி தான் ஆட்சி அமைக்கும், ஓட்டுரிமை இருக்கும், வாக்களிப்பதற்கு எல்லாருக்கும் பிரச்சாரம். ஆனால் ஒரு கட்சி தான் தேர்தலில் போட்டியிடும்.
ம்.
ஒரு ஒரு சம்பிரதாயத்தை மக்கள் ஓட்டு போடலாம், அப்படிதான்.
ம்.
சில நாடுகளில் ரெண்டு கட்சி இருக்கும், முதலாளித்துவ கட்சிகளும் தொழிலாளித்துவ கட்சிகளும் இருக்கும். அது ஓரளவுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் துரதிருஷ்டமாக இந்தியாவில் பல கட்சி ஆட்சி முறை இருந்தாலும் கூட ஆப்ஷனே இல்லாத ஒரு சூழலில் முஸ்லீம் சமூகம் நிற்குது.
ம்.
அதாவது முஸ்லீம் இதை வந்து நம்ம பெருசாக இதுக்கு இதுக்கு வந்து இந்த கட்சி காரணம் அந்த கட்சி காரணம் சொல்லி பெரிய கட்சிகள் மீது குறை சொல்வதை விட முஸ்லீம் சமூகம் வந்து பரிசோதனை செய்யணும், சுய பரிசோதனை செய்யணும்.
ம்.
ஏன் நமக்கு இந்த நிலைமை? இப்போ ஒரு சீனிவாசனுக்கோ ஒரு ராமச்சந்திரனுக்கோ அந்த பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு சிக்கல் இருக்கு. நம்ம வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அல்லது பாஜக இல்லாத கட்சிகள் ஓட்டு போடணும் அப்படின்ற சூழலில் கூட ஒரே இவர்கள் போய் நிற்கக்கூடிய இடம் என்பது திமுக.
ம்.
அது வந்து ஜனநாயகத்துக்கு பெரும் ஆபத்தாக நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு நிலைப்பாடு என்ன எடுத்திருக்கோம்னா, இது வந்து ஆரோக்கியமான சூழல் கிடையாது. இதனால் முஸ்லீம்
ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் இந்த அந்த கேள்வியில ஜனநாயகம் ஜனநாயகம்னால் உங்களுடைய பார்வை ஜனநாயகன் பக்கம் இருக்கா?
ஜனநாயகன் பக்கம்லாம் இல்லை, நாங்கள் ஜனநாயகத்தின் பக்கம் தான் பேசுகிறோம். ஏன்னா இந்தியா என்பது ஜனநாயக ஜனநாயக நாடு. ஜன இந்தியாவுடைய முதல் என்ன சொல்றது, இதயமே ஜனநாயகம் தான். ஜனநாயகன்லாம் நம்ம போகலை அந்த பக்கம்லாம், ஜனநாயகத்தின் பக்கம் தான் நிற்கிறோம். ஏன்னா இப்போதான் அவருக்கு ஜனநாயகன், அதுக்கு முன்னால் அவருக்கு இல்லை. நான் அவர் இப்போதைக்கு எங்கள் எங்கள் சிந்தனை பார்வையில இல்லை. நாங்கள் முழுக்க முழுக்க இந்த நாடு, இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டம், இந்த நாடு வகுத்து கொடுத்துருக்கிற செக்குலரிசம், சோசியலிசம், டெமோக்ரஸி, இந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். அப்போ இது இந்த நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தல். ஏன் ஒரே கட்சி தான் அப்படின்றது கடைசியில் எங்கே போய் நிற்கும்? இது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி தான் நகரும்.
ம்.
அப்போ இதை தடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு தான் இங்கே வந்து நம்மளுடைய இந்த நாட்டை சுதந்திரம் பெற்றவர்கள் பல கட்சி ஆட்சி முறைன்ற அந்த அடிப்படையில் கொண்டாந்து எங்கள் நாட்டை உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு ஆப்ஷனே இல்லாத ஒரு நிலைமைக்கு முஸ்லீம் சமூகம் போய் நிற்குது. அப்போ அதற்கு நாங்கள் இந்த சமூகம் இப்போ நான் அதை நாங்கள் மாற்றி இப்போ நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறோம். எது எங்களோட பேஸ் என்னன்னா இந்த சமூகம் தான். இந்த சமூகம் தான் எங்களுக்கான பேஸ். இந்த சமூகத்தை உதறி விட்டுட்டு நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா எங்க இந்த சமூகத்துக்காக நாங்கள் கட்சி நடத்துவோம், இந்த சமூகத்துக்காக தான் நாங்கள் அதிகாரம் கேட்கும் பொழுது, இந்த சமூகம் ஒன்று எதிர்பார்க்கும் பொழுது அதுக்கு மாற்றாக நாங்கள் எதிர்பார்த்தோம்னா இந்த கட்சி வந்து எங்களை வந்து இந்த சமூகம் உதறிவிடும், இல்லை நாங்கள் இந்த சமூகத்தை உதறிவிடும். அதனால எங்கள் கட்சிக்கோ இந்த சமூகத்துக்கு பிரயோஜனம் இல்லை.
பிரதிநிதித்துவம் அடிப்படையில சீட்டு வேணும் அப்படின்னு நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, அது பெரிய கட்சிகளுக்கு அப்படின்னு. ஒருவேளை திரு விஜய் அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த அடிப்படையில சீட்டு கொடுத்தார் அப்படின்னா உங்களுடைய கட்சி ஆதரிக்குமா?
இல்லை, அதை வந்து நம்ம இப்போ சொல்ல முடியாது. அதான் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து சீமான் வந்து கடந்த இந்த பத்து இருபது ப பதினெட்டு ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து அந்த அடிப்படையில் இடங்கள் தரார். சீமான் வந்து தொடர்ந்து வந்து முஸ்லீம்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில், பிரதித்துவ அடிப்படையில் சீட்டு கொடுக்குறாரு. ஆனால் அதுக்காக நம்ம ஆதரிக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு தோல்வியை அடையக்கூடிய இடங்கள்ல நீங்கள் சீட்டு கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்.
முஸ்லீம் சமூக நஷ்டம் தான். முஸ்லீம் சமூகத்தின் பொருளாதாரம், நேரம், அவருடைய ஆளுமை திறன் எல்லாமே வீ வீண் தான்.
ம்.
அது வெற்றியை தீர்மானிக்க போறதெல்லாம் கிடையாது. அப்போ விஜய் வந்து பிரதி பிரதித்துவத்தின் அடிப்படையில் இல்லை, நீங்க ஒட்டுமொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நாங்கள் முஸ்லீம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் அது வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை இல்லை. அதனால இந்த ரேஸ்ல வந்து விஜயோ சீமானோ இல்லை, வெற்றி பெறக்கூடிய பெரிய கட்சிகளான தான் இப்போ நம்ம அதை கோரிக்கை வைக்க வைக்க முடியும். பெரிய கட்சிகள் இருக்கக்கூடிய திமுக, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், காங்கிரஸாக இருக்கட்டும், விசிகா இருக்கட்டும், ஈவன் இடதுசாரிகளாக கூட இருக்கட்டும். நீங்கள் சமூக நீதி பேசக்கூடிய இடதுசாரிகள் இதுவரைக்கும் எத்தனை முஸ்லீம்களுக்கு வந்து சீட் இன்னைக்கு பிஜேபி குறித்து கேட்குறாங்களே, மத்தியில் வந்து பிஜேபிக்கு ஒரு மினிஸ்டர் இருக்காங்களா, எம்பியா இருக்கா, அதே கேள்வி திமுக, இதே அதே கேள்வி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளை கேட்டால் பதிலே இருக்காது இல்லையா?
ம்.
நீங்க நீங்க தொடர்ந்து நீங்க சாதி இந்துக்கள் தானே வந்து இடதுசாரிகளை வந்து தேர்தல் நின்று வெற்றி பெறீங்க. இந்த வரலாறுல ஒருத்தர் கூட வந்து நமக்கு முஸ்லீம்கள் இல்லையா தமிழ்நாடு இடதுசாரிகள்ல?
ம்.
அப்ப இந்த கேள்விகளை இங்கே தான் நம்ம கேட்கணும். ஏன்னா இவர் ஆட்டத்திலே இல்லை.
இந்த ரேஸ்லேயே வந்து விஜயோ சீமானும் இல்லாத போது அவர்களை நோக்கி கேட்பது என்பது பயனற்றது. அவங்க கேட்டால் கொடுத்துருவாங்க.
ம்.
ஈவன் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு துணை முதலமைச்சராக நீங்கள் விஜய் வந்து கொடுக்கணும்னு சொன்னாலும் விஜய் கொடுப்பார். நம்ம ஆந்திராவில் கொடுத்தாங்க இல்லையா, ஆந்திராவில் வந்து துணை முதல்வராக மூணு பேரை போட்டாங்க, ஒரு முஸ்லீம் இருந்தார்.
போட்டாங்க முஸ்லீம். ஆமா.
அப்படி தமிழ்நாட்டில் வந்து விஜய் வந்து முதலமைச்சர் ஆனால், ஏன்னா அவங்க அதெல்லாம் பேசுகிறாங்க, கூட்டணி மந்திரி சபை குறித்து பேசும் பொழுது நாம் வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கிங்க, தமிழ்நாட்டில் ரெண்டு துணை முதலமைச்சரில் ஒரு துணை முதல்வர் முஸ்லீம் கொடுக்கணும்னு சொன்னாலும் கொடுப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அது வந்து வெற்றி பெறுமா அப்படின்னா கிடையாது.
இல்ல.
ஆனால் அது சில வா வாக்குகளை பிரிப்பதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வேணா அமையும்.
ம்.
அப்படி ஒன்று சொன்னால் ஒரு நானே கூட என்னோட தனிப்பட்ட ஓட்டை விஜய் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
அப்போ அந்த மாதிரி மாறுமே தவிர ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்களோட ஓட்டு மாறுமானா மாறாது.
விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து விஜய் வந்து பி டீம், அதாவது அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்திரா காந்தியினுடைய தூண்டுதல்ல தான் ஆரம்பிச்சாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதும் மத்திய அரசு தான் இதற்கு ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அவர் பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பி டீம் சி டீம் இதெல்லாம் நாங்கள் ஏற்கலை.
ம்.
விஜய் இவ்வளோ நாளாக வந்து திரைத்துறையில் இருந்தார், ரசிகர் மன்றத்தை மன்றத்தை வைத்து கொண்டு இருந்தார், நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதற்காக வந்து விஜய் வந்து பிஜேபி தான் இயக்குதா அப்படின்ற அந்த வாதமெல்லாம் ஒரு நரேட்டிவ் வேணா உருவாக்கலாம். திமுகவுடைய ஐடிவியும் ஒரு நரேட்டிவ் உருவாக்கலாம்.
ம்.
அது உண்மையாக இருக்குமா அப்படின்றதான் எனக்கு நம்பிக்கை. ஆனால் சுதந்திரமா விஜய் கட்சி ஆரம்பித்திருக்காருன்னா அதுல எனக்கு சந்தேகம் இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இந்த அரசியல் கிடையாது. இந்த அரசியலுக்கு பின்னாடி பெரும் கார்பரேட்டுகள் இருக்கு.
ம்.
நம்ம நம்ம ஆரம்பத்தில் பேசின டெமோக்ரஸி மட்டும் இந்த எலெக்ஷனை வந்து தீர்மானிக்கல. இந்த தேர்தல் நிலையில கார்பரேட் பெரும் பங்கு வகிக்குது. இன்னொன்று சொன்னா மிஷனரிகள் இந்த பெரும் பங்கு வகிக்குது.
ம்.
வெளிநாட்டு மிஷனரிகள் பெரும் பங்கை தேர்தல் அரசியலில் செய்து பெரும் நிதியை ஒதுக்குறாங்க. மூணாவது பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல். அப்போ விஜயை இயக்குவது ஆர்எஸ்எஸ் கும்பல் இல்லை என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா விஜயோட செயல்பாடுகள் அதெல்லாம் பார்க்கும்போது இது ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்டைல் கிடையாது. அப்போ இது எதோட ஸ்டைல் அப்படின்றா, ஒன்று கார்பரேட்டுடைய ஸ்டைலாக இருக்கலாம். ஏன்னா விஜய் வந்து கார்பரேட்டுகளால் உருவாக்கப்பட்ட நபர் தான். திரைத்துறையில் அவர் வந்து பெரும் பெரும் நிறுவனங்களால் தான் கதா. ஏன்னா நீங்களே தெரியும், விஜய் வந்து திரைத்துறைக்கு வரும்பொழுது அவரோட முகம் என்ன இப்படி இருக்குது, அவரோட பாடி ஷேமிங்லாம் பண்ண சமூகம் தான் இது.
ம்.
அவர் பாடி ஷேமிங் செய்த ஒருவர் திடீர்னு ஒரு ஒரு பெரும் நடிகராக வந்து உலகம் போற்றும் நடிகராக இப்போ லட்சக்கணக்கான ரசிகர்களையும் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளமாக கூட நபரை மாறுறாருன்னா அது திடீர்னு நடக்கிறது இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு திட்டமிடலும் ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அப்போ விஜய்க்கு பின்பு ஒன்று கார்பரேட் இருக்கலாம், இல்லைன்னா மிஷினரிகள் இருக்கலாம்.
ம்.
இது இரண்டும் இருக்கலாம். அதை பொறுத்திருந்து தான் நம்ம வந்து பார்க்க முடியும் தவிர விஜய்க்கு பின்பு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இல்லை என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த பி டீம் சி டீம் என்பதெல்லாம் வந்து திமுகவும் திமுக உருவாக்குற நரேட்டிவ் தான் இது.
ம்.
இதுல வந்து பெரிய உண்மையெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.